நம்முடைய முன்னோர்கள் இலக்கியத்தில் இருந்த அகப்பொருள் சான்றுகளை எடுத்துக்கொண்டு கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு வரை ஒரு அறுநூறு ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். அந்த அறுநூறு ஆண்டு காலம்தான் சங்க காலம் இருந்திருக்கணுமா? கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஆண்டுகளாக இங்கே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு முன்னால் பதினஞ்சு லட்சம் ஆண்டுகளாக ஒரு ம- நிமிர்ந்த மனிதன் என்ற ஒரு மனிதன் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்படியெல்லாம் அவர்கள் இருக்கும் பொழுது எப்படி நம்முடைய சங்க காலம் கி கிமு முன்னூறிலிருந்து கிபி முன்னூறு வரை இருந்தது என்ற ஒரு கேள்வியை முன்வைத்து தான் நாங்கள் அந்த ஆய்வு பணியை நாங்கள் தொடங்கினோம். அதில் வெற்றி கண்டோம். நம்முடைய சங்க இலக்கியங்கள் பல தகவல்களை நமக்கு விட்டு சென்றுள்ளன. ஆனால் பெரும்பாலான வரலாற்றாசிரியர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் சொல்வது, நீங்கள் சங்க இலக்கியத்தை பற்றி சொல்லுகிறீர்கள், ஆனால் சங்க இலக்கியத்துக்கான ஆதாரங்கள் தொல்லியல் ரீதியாக எடுத்துச் சொல்லவில்லை, எடுத்துச் சொல்லாத காரணத்தினால் நான் ஏற்க முடியாது என்று பல தகவல்களை நமக்கு சொன்னார்கள்.